வேற என்ன பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? இங்க பக்கத்துல இங்க நிறைய ஆடு இருக்கு, அங்க பாத்தீங்கன்னா கோழிகள்லாம் இருக்கு, வெளியே ரெண்டு வாத்து இருக்கு. என்ன பார்க்க போறீங்க நீங்க?
சண்டை செவலி இருக்கா?
சண்டை சேவல், சண்டை கோழி இருக்கு. சண்டை கோழி தெரியுமா யாரு?
இது
பூஜையா? பாடுறா, சண்டை கோழினா பூஜை சொல்றா. பூஜை படம் விஷாலா? விஷால் அவர் பேரு. அவர் பேர் சண்டை கோழி இல்ல, அனகோண்டா. வாங்க. ஓகே பாய்ஸ், இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல இருக்க சேவல்கள் கோழிகள்லாம் இருக்கு. இதுல எது சண்டை கோழி எது சண்டை சேவலுன்னு நீ எனக்கு கரெக்டா டிஃபைன் பண்ணி காட்டு. எது சண்டை கோழி? கிட்ட போய் தொட்டு காட்டு. எது சேவல்? இப்போ எது சேவல்? இதுதான் சேவலை. ஏன் அது சேவலுன்னு சொல்ற?
ஏன்னா கொண்டு போய்
அது மேல கொண்ட மாதிரி வந்திருக்கா? சரி, இன்னொரு டிஃபரன்ஸ் நான் சொல்றேன், சிம்பிள் தான். சண்டை கோழி வந்து டெய்லு வந்து பெருசா இருக்கும் சேவலுக்கு. கோழிக்கு வந்து டெய்லுன்றது வந்து சின்னதாக இருக்கும். ஓகேவா? இதுதான் அதோட மேஜர் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி சேவலுக்கு வந்து மேலே இந்த செதில் மாதிரி இருக்கும், ரெட் கலரில் பெருசாக. கோழிக்கு வந்து சின்னதாக தான் இருக்கும். ஓகேவா? சரி, இங்கே 3 பேரும் வாங்கலேன், ஒரே நிமிஷம். பாய், இங்க வாப்பா. இந்த ஒரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா ஓகேவா, கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா இல்லை முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா?
கோழி முட்டையிருந்து கோழி கோழியிருந்து முட்டை.
இந்த கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரிஜினல் ஆன்சர் வேணும்னா அதுக்கான தனியாக ஒரு வீடியோ போடணுன்னா இந்த வீடியோவை 100 லைக்ஸ் வாங்க வைங்க.